மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayan நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். மாயன் மயன் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில இப்ப நம்ம மாயன் மயன் சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு பயிற்சிகளை பற்றி நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அதே சமயம் மாச ராசி பலனும் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த டிசம்பர் மாதம் ரெண்டு சுக்கிர பயிற்சி நிகழ உள்ளது. அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் டிசம்பர் ரெண்டாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது இருபத்தெட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஆக இருபத்தாறு நாட்களுக்கு மகர சுக்கிரனாக இருந்து பலன்களை தரப்போகிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு மறுபடியும் டிசம்பர் மாதத்துல ரெண்டு சுக்கிரன் பயிற்சி நிகழ உள்ளது. அந்த வகையில இப்ப நம்ம மிதுன ராசியை பத்தி பார்க்கலாம். இப்ப இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் ராசியில சுக்கிரன் பலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால கணவன் மனைவி உறவு பலப்படும், பதவி உயர்வு, பட்டங்கள் கிடைக்கும். செவ்வாய் பதினோரு இடமான லாபஸ்தானத்துல சஞ்சரிப்பதனால எதிர்மறையாக செயல்படுவார், கவனமா இருக்கணும். சூரியன் ஆறுல ஆறுல சஞ்சரிக்கிறதுனால பகைகள் வரக்கூடும். ஒன்பதாம் இடத்தில் சனி சஞ்சரிப்பதால் மன உளைச்சலும் சங்கடங்களும் உண்டாகும். வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்கும். உடல் நலனிலும் சற்று கவனமாக இருத்தல் நல்லது. எந்த காரியமானாலும் சற்று சிந்தித்து செய்யுங்கள். பிறருடன் பேசும் போதும் பழகும் போதும் நிதானமாக இருத்தல் அவசியம். ராசியில சுக்கிரன் ரெண்டுல புதன் சஞ்சரிக்கிறதுனால எதிலும் சாமர்த்தியமா செயல்பட்டு அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள். குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சிக்கனத்தோடு செயல்படுவது நல்லது. சனி பகவான் வக்கரகதியில் இருப்ப வக்கரகதியிலிருந்து வக்கர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். ஆகையால் எல்லா விஷயத்திலும் சற்று கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. மத்தியில கடகராசிக்கு சுக்கிரன் செல்வதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
பாகியஸ்தானத்துல சனி வக்கரம் அடைந்து இருக்கிறதுனால வக்கர நிவர்த்தி ஆயிருக்க. அஷ்டமாதிபதி வக்கரம் பெற்றிருப்பது ஒரு வகையில் நல்லதுதான். அதே சமயம் நேர்மாறான குடும்பத்துல நீங்கள் நேர்மையான குணம் பொருந்த பிறந்து பார் மீது வளர்ந்து ஆர்வமாக கல்வியிலும் சிறந்து பல துர் நடத்தைகளை அறவே மறந்து துஷ்டர்களோட சகவாசத்தை துறந்து தேறி தெளிந்து இவ்வையகத்தில் குறைவற்று ஐயமின்றி வாழ்ந்து வருகின்றீர்கள். இதிலும் குறிப்பா பாத்தீங்கன்னா உங்களோட குணத்திற்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் கணவன் சொல்லை தட்டாத புனிதவதியான மனைவி அமைந்திருப்பதே உங்களோட மேன்மையான ராசியின் பலனே ஆகும். இத்தகைய குணங்களை கொண்டே தான தர்மமும் தயா தாட்சிணமும் ஏழைகளிடம் பரோபகாரமும் தைரியமாக எதிலும் நுழைந்து தனம் தேடும் திடகாத்திரமும் உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. இந்த காரணத்தை கொண்டு ஒரு குறையும் இல்லாம எல்லாத்தையும் ஜெயித்து வந்துட்டு இருப்பீங்க. இன்னும் சில வாரங்களுக்கு பின் உங்களுக்கு ஒருவரோட உதவியால ஒரு மனையோ அல்லது வாகனமோ கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தவிர வீட்டுல சுபகாரியங்கள் கூடும். வடக்கு திசையிலிருந்து ஒரு லாபமும் கிடைக்கும். அதே சமயம் வராத உறவினர்கள் கூட வந்து சேருவாங்க. வகையின்றி கொடுத்த பொருளாயினாலும் வாது சூது இல்லாமல் வந்து சேரும். உங்களோட மன கோரிக்கைகளும் எந்த ஒரு மாறுபாடும் இல்லாம நல்லபடியா முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.